AmudhaMazhai, இது ஆனந்தத்தின் அலை. உங்களுடன் இணைவது Malasiyaவிலிருந்து அன்பன் அருள் பிரகாஷ். இது உங்களுக்கான நேரம் என்னும் நிகழ்ச்சியில் இனி ஒரு விதி செய்வோம் எனும் அங்கத்தில் இன்று நான் பகிரவிருப்பது பிறப்பதற்கும் இறப்பதற்கும் நடுவிலே. இதை ஒரு ஆய்வாக நாம் காணவிருக்கிறோம். மனித பிறப்பு என்பது அறிவியல், உயிரியல், மருத்துவம், சமூகம் மற்றும் கலாச்சாரம் என பல பரிமாணங்களில் ஆய்வு செய்யப்பட வேண்டிய ஒரு சிக்கலான மற்றும் குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். ஒவ்வொரு சமூகத்திலும் பிறப்பு என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒரு புதிய உறுப்பினர் குடும்பத்தில் நுழைவது உறவுகள், பொறுப்புகள் மற்றும் குடும்பத்தின் பொருளாதார அமைப்பை மாற்றுகிறது. சடங்குகள், உதாரணமாக வளைகாப்பு, பெயரிடும் விழா, சமூக அந்தஸ்து போன்றவை ஒரு குடும்பத்தில் ஒரு பிறப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. பிறப்பு என்பது பெற்றோருக்கு ஒரு பெரிய உளவியல் அனுபவம். ஒரு நபராக இருந்து பெற்றோராக மாறுவது அடையாளத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. பிரசவத்திற்கு பிறகு மனச்சோர்வு ஏற்படுவது பொதுவானது. இது தாயின் உணர்ச்சி நிலையையும் குழந்தையுடன் உள்ள பிணைப்பையும் பாதிக்கலாம். பிறப்புக்கு பிறகு முதல் சில மணி நேரங்களில் உருவாகும் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. மனித பிறப்பு என்பது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு மட்டுமல்ல, மனித குலத்தின் தொடர்ச்சி மற்றும் சமூகத்தின் அடித்தளமும் கூட. உயிரியல் அதிசயத்துடன் சமூகத்தின் கலாச்சாரத்தையும் தனிநபர் உரிமைகளையும் ஒன்றிணைக்கும் ஒரு மையப் புள்ளியாக இது உள்ளது. பிறப்பின் தத்துவம் என்ன என்பதை காண்போமா? பிறப்பின் தத்துவம் என்பது ஒரு மனிதன் ஏன் பிறக்கிறான், வாழ்வின் நோக்கம் என்ன, பிறப்பு மற்றும் இறப்புச் சுழற்சியின் பொருள் என்ன போன்ற அடிப்படை கேள்விகளை கையாளும் ஓர் ஆழமான கருத்தியல் துறையாகும். இது பல்வேறு இந்திய தத்துவங்கள், குறிப்பாக தமிழ் மற்றும் இந்து மத தத்துவங்கள் மற்றும் உலக தத்துவ மரபுகளில் பலவிதமாக விளக்கப்படுகிறது. சில முக்கிய தத்துவ கருத்துக்களை இங்கு பார்ப்போம். முதலாவதாக கர்மவினை தத்துவம். இந்திய தத்துவ மரபுகளில், குறிப்பாக சனாதன தர்மம், பிறப்பு என்பது ஒற்றை நிகழ்வல்ல, அது ஒரு தொடர் சங்கிலியின் பகுதி. கர்மம் என்பது ஒவ்வொரு பிறவியிலும் நாம் செய்யும் செயல்களின் விளைவுகளே ஆகும். நல்ல செயல்கள் புண்ணியத்தையும் தீய செயல்கள் பாவத்தையும் உண்டாக்குகின்றன. மறுபிறப்பு என்பது இந்த பிறவியில் உள்ள ஆத்மா இறப்புக்கு பிறகு தனது கர்ம வினைக்கு ஏற்ப அடுத்த பிறவியை தேடிச் செல்கிறது. அதாவது முந்தைய பிறவிகளின் கர்மமே இந்த பிறப்புக்கான காரணத்தையும் இந்த பிறப்பில் நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களையும் தீர்மானிக்கிறது.
அடுத்து மோட்சம் அல்லது முக்தி. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு ஆத்மா இறைவனுடன் அல்லது மூல உண்மையுடன் நிரந்தரமாக இணைவதே மோட்சம் எனப்படுகிறது. வாழ்வின் நோக்கம் எனும் இந்து தத்துவத்தில் மனித பிறவிக்கு நான்கு முக்கிய நோக்கங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன. முதலாவது அறம், அதாவது நீதி, கடமை, ஒழுக்கம் ஆகியவற்றின்படி வாழ்வது. சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவரச் செய்வது. இரண்டாவது பொருள். சட்ட ரீதியாகவும் அறநெறியுடனும் செல்வத்தையும் வளத்தையும் திரட்டுவது. வாழ்வாதாரத்திற்கான தேவையை பூர்த்தி செய்வது. மூன்றாவது இன்பம், ஆசைகள் மற்றும் உணர்ச்சி பூர்வமான திருப்தி, அதாவது திருமணம் மற்றும் திருமணத்தினால் ஏற்படும் மகிழ்ச்சி, ஆனால் அறவழியில் அனுபவிப்பதாகும். நான்காவது வீடு அல்லது மோட்சம், பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை அடைதலாகும். மனித பிறப்பு என்பது இந்த நான்கு நோக்கங்களையும் சமநிலையில் அடைவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. மூன்றாவதாக தனித்தன்மை மற்றும் பொறுப்பு. சில தத்துவங்கள் மனித பிறவிக்கு தனித்தன்மை உண்டு என்றும் நாம் வாழும் விதத்தை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் நமக்கே உள்ளது என்றும் கூறுகின்றன. நாம் நமது விதியை கடந்து செல்ல முடியும். பிறப்பு என்பது வெறும் விபத்து அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும் தனது செயல்களுக்கும் தான் உலகுக்கு கொடுக்கும் பங்களிப்பிற்கும் பொறுப்பு ஏற்கிறான். சங்க இலக்கியம் மற்றும் நீதி நூல்களில் பிறப்பு குறித்த சிந்தனைகள் ஆழமாக பதிவாகியுள்ளன. திருக்குறள் கர்மவினை மற்றும் அறவாழ்வுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. பிறப்பின் பயன் நல்ல செயல்கள் மூலம் புகழை நிலைநாட்டுவதே என்று கூறுகிறது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அதாவது எல்லா உயிர்களின் பிறப்பும் ஒரே தன்மை கொண்டது, ஆனால் செயல்களின் வேறுபாட்டால் சிறப்புகள் வேறுபடுகின்றன. சித்தர்கள் பிறப்பு என்பது உடலை கடந்து மனதை கட்டுப்படுத்தி ஆத்ம ஞானத்தை அடைவதற்கான ஒரு வாகனமாகவே கருதுகின்றனர். பிறவியின் நோக்கம் மரணத்தை வெல்வது அல்லது உடலை சிதைக்காமல் நிலைநிறுத்துவது என்று கருத்தாகும். மேற்கத்திய தத்துவத்தில் பிறப்பின் நோக்கம் பெரும்பாலும் இவ்வாறு பார்க்கப்படுகிறது. அதாவது பிறப்புக்கு உள்ளார்ந்த நோக்கம் எதுவும் இல்லை என்று இக்கோட்பாடு கூறுகிறது. ஒரு நபர் பிறக்கும்போது வெறும் வெற்று பலகையாகவே இருக்கிறார். அவர் தனது வாழ்க்கை முழுவதும் தனது சொந்த அர்த்தத்தையும் நோக்கத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டும்.
மனித பிறப்பின் நோக்கம் இந்த பூமியில் மகிழ்ச்சியுடன் வாழ்வது, மற்றவர்களுக்கு உதவுவது மற்றும் அறிவை வளர்ப்பது. மரணத்திற்கு பிந்தைய வாழ்வை விட இந்த பிறவியில் சிறந்த வாழ்க்கையை உருவாக்குவதே முக்கியம் என மேற்கத்திய தத்துவம் கூறுகிறது. எனவே பிறப்பின் தத்துவம் என்பது நாம் ஏன் இங்கு இருக்கிறோம் என்பதற்கான பதிலை தேடுவது. இந்திய தத்துவத்தின்படி பிறப்பு என்பது கர்மவினை நீங்கி முக்தி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு. உலகியல் தத்துவத்தின்படி பிறப்பு என்பது தனிப்பட்ட அர்த்தத்தையும் மகிழ்ச்சியையும் தேடும் ஒரு பயணமாக கருதப்படுகிறது. மனித பிறப்பின் மகத்துவம் என்பது தத்துவம், ஆன்மீகம், அறிவியல் மற்றும் உளவியல் ரீதியாக பல வழிகளில் பாராட்டப்படுகிறது. பிறப்புகளில் மனித பிறவியே ஏன் சிறந்தது என்று கருதப்படுகிறது என்பதற்கான முக்கிய காரணங்கள் சில உள்ளன. முதலாவதாக, மனிதர்களுக்கு இருக்கும் மிக உயர்ந்த பகுத்தறிவு, சிந்தனை திறன் மற்றும் கற்றல் திறன் வேறு எந்த உயிரினத்துக்கும் இல்லை. நாம் சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்க்கவும், எதிர்காலத்தை பற்றி திட்டமிடவும், கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ளவும் முடியும். இயற்கையின் விதிகளை புரிந்து கொண்டு அறிவியலை கண்டுபிடித்து தொழில்நுட்பத்தை உருவாக்கி உலகையே மாற்றியமைக்கும் திறன் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது. மனித பிறவிக்கு மட்டுமே எது சரி எது தவறு என்று பகுத்தறியும் திறன் உள்ளது. அறம், கடமை, தியாகம் மற்றும் இரக்கம் போன்ற உயர்ந்த விழுமியங்களின்படி வாழும் வாய்ப்பு மனிதர்களுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. மற்ற உயிரினங்கள் பெரும்பாலும் அவற்றின் உள்ளுணர்வுகளால் ஆளப்படுகின்றன. ஆனால் மனிதர்களுக்கு சுதந்திரமான தேர்வு செய்யும் திறன் உள்ளது. இந்த சுதந்திரம்தான் கர்ம வினையை நிர்ணயிக்கிறது. இந்திய தத்துவங்களில் மனித பிறவி மிகவும் மகத்துவமானது என்று பல காரணங்களுக்காக கூறப்படுகிறது. பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு மோட்சம் அல்லது முக்தி அடைய ஒரே வழி மனித பிறவி மட்டுமே. தன்னிலை உணர்தல், அதாவது அடிப்படை உண்மையை அறிந்து கொள்ளும் திறன் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது. அதாவது நான் யார் என்ற கேள்விக்கான பதிலை ஆராய்ந்து அறியும் வாய்ப்பு மனிதர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி உயர்வான ஆன்மீக நிலையை அடைய உதவும் யோகா மற்றும் தியான பயிற்சிகளை மேற்கொள்ளும் திறன் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது. சிக்கலான மொழி அமைப்புகளை உருவாக்கி எண்ணங்களை பரிமாறி அறிவை பல தலைமுறைகளுக்கு கடத்தும் ஆற்றல் மனிதர்களின் தனிச்சிறப்பு. இயல், இசை, நாடகம் போன்ற நுண்கலைகள் மூலம் உணர்வுகளையும் அழகியலையும் வெளிப்படுத்தி நாகரிகங்களை உருவாக்கும் ஆற்றல் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது.
மனிதர்கள் ஆழமான, சிக்கலான மற்றும் நீடித்த அன்பு, பாசம் மற்றும் நட்பு உறவுகளை உருவாக்க முடியும். குடும்பம், சமூகம் மற்றும் சமூக அமைப்புகளை உருவாக்குவதன் மூலம் ஒருவர் மற்றவர்களுக்கு ஆதரவளித்து வாழும் திறன் பிற உயிரினங்களில் காணப்படாத மகத்துவமாகும். மனித பிறப்பின் மகத்துவம் அது வெறும் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்பு மட்டுமல்ல. அது அறிவு, அறம், ஆன்மீகம் மற்றும் அன்பின் மூலமாக சுயத்தை மேம்படுத்தி உயர்ந்த உண்மையை புரிந்து கொள்ள கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பு என்பதால் போற்றப்படுகிறது. இந்த அரிய பிறவியை பயன்படுத்தி அறத்துடன் வாழ்ந்து ஞானம் பெறுவதே இதன் இறுதி பயன் என்று தத்துவங்கள் வலியுறுத்துகின்றன. அன்பர்களே, இதுவரை பிறப்பை பற்றி விவாதித்த நாம் இப்பொழுது இறப்பை சிறிது விவாதிக்கலாம். இறப்பு என்பது மனித வாழ்வின் தவிர்க்க முடியாத மற்றும் இறுதி நிகழ்வாகும். இது உயிரியல், மருத்துவம், தத்துவம், ஆன்மீகம் மற்றும் சமூகம் என பல பரிமாணங்களில் ஆய்வு செய்யப்படுகிறது. உயிரியல் ரீதியாக இறப்பு என்பது உடலில் உள்ள அனைத்து உயிரின செயல்பாடுகளும் நிரந்தரமாக நிறுத்தப்படுதல் ஆகும். இதயம் துடிப்பதை நிறுத்தி சுவாசம் நிரந்தரமாக நின்று போவது, இது பாரம்பரியமாக இறப்பின் முதன்மை அடையாளமாக இருந்தது. மூளையின் அனைத்து செயல்பாடுகளும் மூளைத்தண்டு உட்பட நிரந்தரமாக நின்று போவது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு இது ஒரு முக்கியமான மருத்துவ வரையறையாகும். பிராணவாயு பற்றாக்குறை அல்லது நோய் தொற்று காரணமாக திசுக்களும் செல்களும் இறக்கத் தொடங்குகின்றன. உடல் குளிர்ச்சி அடைகிறது, இறுக்கம் அடைகிறது, அழுகல் போன்ற இறப்புக்கு பின் ஏற்படும் உடல் மாற்றங்களையும் சந்திக்கிறது. உலகம் முழுவதும் இருதய நோய்கள், புற்றுநோய், நுரையீரல் நோய்கள், விபத்துகள் மற்றும் தொற்று நோய்கள் ஆகியவை முக்கிய இறப்பு காரணங்களாக உள்ளன. இறப்பு பற்றிய மிக ஆழமான கேள்விகளை தத்துவம் ஆராய்கிறது. பெரும்பாலான ஆன்மீகம் மற்றும் இந்திய தத்துவ மரபுகளில் இறப்பு என்பது உடலை விட்டு ஆன்மா பிரிந்து செல்வது என கருதப்படுகிறது. இது ஆத்மா அழிவற்றது என்பதனை வலியுறுத்துகிறது. இந்து, பௌத்த, சமண மதங்களில் இறப்பு என்பது ஒரு பயணத்தின் முடிவல்ல, அது கர்ம வினைக்கு ஏற்ப மற்றொரு பிறவிக்கான தொடக்கம் ஆகும். மரணம் நிச்சயம் என்பதால் இருக்கும் வாழ்க்கைக்கு நாம் எவ்வாறு அர்த்தம் கொடுக்கிறோம் அல்லது நோக்கத்தை நிறைவேற்றுகிறோம் என்ற கேள்வி எழுகிறது. இறப்பு என்பது வாழ்வின் பாதிப்பை உணர வைக்கும் ஒரு தூண்டுகோலாக பார்க்கப்படுகிறது. பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபடுவது மற்றும் நித்திய அமைதியை அடைவதே இறுதி இலக்காக கருதப்படுகிறது.
இறப்பு உயிருள்ளவர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நெருக்கமான ஒருவரின் இழப்பால் ஏற்படும் உணர்ச்சிபூர்வமான மற்றும் உளவியல் எதிர்வினை துயரத்தின் 5 நிலைகள், அதாவது மறுப்பு, கோபம், பேரம் பேசுதல், மனச்சோர்வு, ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற உளவியலில் ஆராயப்படுகின்றன. இறப்பு மற்றும் இறக்கும் செயல்முறை குறித்து ஏற்படும் ஆழ்ந்த பயம், மரணத்தின் இறுதி நிலைகளில் உள்ள ஒருவரின் வலியை நீக்குதல் மற்றும் மனநல ஆதரவை வழங்குதல், இறக்கும் தருவாயில் உள்ளவருக்கு அமைதியையும் கண்ணியத்தையும் உறுதிப்படுத்துவது இதன் நோக்கமாகும். ஒவ்வொரு சமூகத்திலும் இறப்புச் சடங்குகள், இறுதிச் சடங்குகள் மற்றும் துக்க அனுசரிப்புகள் உள்ளன. இவை இறந்தவருக்கு மரியாதை செலுத்துவதற்கும் துயரத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்கும் உதவுகின்றன. இறப்பு என்பது வாழ்வின் இறுதிப் புள்ளியாக மட்டுமல்லாமல், அது வாழ்வின் அர்த்தம், அறநெறி மற்றும் ஆன்மீக இலக்குகளை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியாகவும் உள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூகத்திலும் இறப்பை நாம் அணுகும் விதத்தை புரிந்து கொள்வது நம்மை நாமே புரிந்து கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏன் இறப்பு நிகழ்கிறது என்ற கேள்வி உயிரியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மரணம் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பற்றிய விளக்கத்தை கோருகிறது. இறப்பு என்பது ஒரே நொடியில் நடக்கும் ஒரு நிகழ்வு அல்ல. அது பொதுவாக சில படிநிலைகளை கொண்டது. மருத்துவ ரீதியாக ஒரு மனிதனின் மரணம் பின்வரும் படிப்படியான உறுப்பு செயலிழப்பினால் நிகழ்கிறது. இதய செயலிழப்பு. இது மிகவும் பொதுவானது. இதயம் திடீரென துடிப்பதை நிறுத்தும் போது உடல் முழுமைக்கும் இரத்தம் செலுத்தப்படுவது உடனடியாக நின்றுவிடுகிறது. அடுத்து சுவாச செயலிழப்பு. கடுமையான நுரையீரல் நோய் அல்லது மூச்சு திணறல் காரணமாக சுவாசம் நின்று போவது. இது உடலுக்கு பிராணவாயு வழங்குவதை தடுக்கிறது. அடுத்து மூளை செயலிழப்பு. கடுமையான அடி, பக்கவாதம் அல்லது சில நோய் தொற்றுக்கள் காரணமாக மூளையின் செயல்பாடு திடீரென நிறுத்தப்படுவது. இதயம் அல்லது சுவாசம் நின்றவுடன் உடலின் செல்களுக்கு பிராணவாயு மற்றும் ஊட்டச்சத்துக்கள் செல்வது உடனடியாக தடைபடுகிறது. பிராணவாயு அன்றி செல்கள் 4 முதல் 6 நிமிடங்களுக்குள் சேதமடைய தொடங்குகின்றன. இது செல்கள் இயங்குவதற்கு தேவையான சக்தியை உற்பத்தி செய்வதை தடுக்கிறது. பிராணவாயு பற்றாக்குறை ஏற்பட்டவுடன் மூளையின் நிரந்தர சேதம் உடனடியாக தொடங்கி நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை நிறுத்துகிறது. இது மரணத்தின் மருத்துவ ரீதியான வரையறை.
அதாவது பிராணவாயு பற்றாக்குறையால் மூளை மற்றும் மூளைத்தண்டின் அனைத்து செயல்பாடுகளும் நிரந்தரமாக நின்றுவிடுகின்றன. மூளைச்சாவு உறுதி செய்யப்பட்டால் இது சட்டப்பூர்வமான மற்றும் மருத்துவ ரீதியான இறப்பாக கருதப்படுகிறது. முக்கிய உறுப்புகளில் செயல்பாடுகள் நின்ற சில மணி நேரங்களுக்கு பிறகு தனிப்பட்ட செல்களும் இறுதியாக இறந்து போகின்றன. இந்த முழு செயல்முறையே உயிரிழப்பு என்பதாகும். அன்பர்களே, இந்திய மற்றும் தமிழ் தத்துவங்களில் இறப்பின் நிகழ்வு ஒரு உயிரியல் முடிவு அல்ல, அது ஒரு மாற்றமாகவே கருதப்படுகிறது. இறப்பு நிகழும்போது உடலை பிணைத்துள்ள ஆத்மா அல்லது உயிர் சக்தி உடலை விட்டு பிரிந்து அடுத்த பிறவிக்கான பயணத்தை தொடங்குகிறது. தமிழ் மற்றும் இந்திய தத்துவங்களின்படி மனித உடல் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய 5 பூதங்களால் ஆனது. மரணத்தின் போது இந்த பூதங்கள் அவற்றின் மூலக்கூறுகளுடன் மீண்டும் கலக்கின்றன. இந்த மரணம் என்பது இந்த பிறவியில் உள்ள கர்ம வினைகளின் முடிவை குறிக்கிறது. மேலும் ஆத்மா தனது கர்ம வினைக்கு ஏற்ப அடுத்த உடலை தேர்ந்தெடுக்கிறது. மருத்துவ ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ இறப்பு என்பது உடலின் அமைப்பில் இருந்து அந்த உயிர் சக்தி நிரந்தரமாக வெளியேறும் ஒரு சிக்கலான செயல்முறையாகும். இறப்பின் தத்துவம் என்பது இறப்பு என்றால் என்ன, அது ஏன் நிகழ்கிறது, இறப்புக்கு பின் என்ன நடக்கிறது மற்றும் இறப்பு பற்றிய நமது விழிப்புணர்வு நமது வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது போன்ற அடிப்படை கேள்விகளை கையாள்கிறது. இது ஆன்மீகம், அறிவியல் மற்றும் உளவியல் போன்ற பல துறைகளை உள்ளடக்கியது. இறப்பின் தத்துவத்தை முக்கிய பிரிவுகளாக பார்க்கலாம். முதலாவதாக அஸ்வபாவிக் கொள்கை. இந்த கொள்கை உடல் அழிந்த பின்னரும் வாழ்வின் தொடர்ச்சி உள்ளதா என்ற கேள்வியை மையப்படுத்துகிறது. பெரும்பாலான ஆன்மீக மரபுகள், அதாவது இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்றவை, ஆத்மா அழிவற்றது என்று நம்புகின்றன. ஆத்மா உடலை விட்டு பிரிந்து கர்ம வினைகளுக்கு ஏற்ப மறுபிறப்பு சுழற்சியில் நுழைகிறது. இறப்பு என்பது பழைய உடலை விட்டு நீங்குவது மட்டுமே. மேற்கத்திய மதங்களின்படி ஆத்மா சொர்க்கம் அல்லது நரகம் போன்ற ஒரு நித்திய இடத்திற்கு செல்கிறது. மறுப்பு கொள்கை என்பது மேற்கத்திய மற்றும் சில பொருள் முதல்வாத தத்துவங்களில் காணப்படுகிறது. ஒருவரின் உடல் செயல்பாடுகள் முழுமையாக நின்றவுடன் அவரது மனம், உணர்வு மற்றும் ஆளுமை அனைத்தும் நிரந்தரமாக அழிந்து விடுகின்றன. இறப்பு என்பது இருப்புக்கான முழுமையான முடிவு.
இறப்பு தவிர்க்க முடியாதது என்ற அறிவு மனிதர்களுக்கு ஒரு தனித்துவமான அச்சத்தையும் மன அழுத்தத்தையும் தருகிறது. இந்த அச்சமே பல மனித நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளிக்கிறது. இறப்பு ஒரு இறுதிப் புள்ளி என்பதால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு நாம் ஓர் அர்த்தத்தை கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை இருத்தலியல்வாதிகள் வலியுறுத்துகின்றனர். வாழ்க்கை அதன் உள்ளார்ந்த அர்த்தத்தை இழக்கும்போது இறப்புக்கான அச்சம் அதிகரிக்கிறது. மரணத்தை எதிர்கொள்வதன் மூலமே ஒரு நபர் சமூகம் விதித்த கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு தனது உண்மையான விருப்பங்களின்படி வாழ முடியும். அதாவது உண்மையான வாழ்க்கையை வாழ முடியும். இறப்பு என்பது ஒரு நோக்கத்தின் சாதனைக்கான வழியாக பார்க்கப்படுகிறது. இறப்பு என்பது இந்த குறிப்பிட்ட பிறவியின் கர்ம வினைகளை முடித்து வைப்பதற்கான ஒரு வழி. ஓர் ஆத்மா தனது கர்ம வினைகளை தீர்க்கும் வரை இறப்பு என்பது சுழற்சியின் ஒரு பகுதி மட்டுமே. முக்தி என்பது பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து நிரந்தர விடுதலை அடைவதாகும். இறப்பு சுழற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதே இறப்பின் மிக உயர்ந்த தத்துவ நோக்கமாகும். இறந்த பிறகு ஆத்மா இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடலின் மாயையிலிருந்து விடுபட்டு தனது உண்மையான வடிவத்தை நோக்கி முன்னேறுகிறது. இறப்பின் தத்துவம் என்பது நமது இருப்பின் தற்காலிக தன்மையை நமக்கு உணர்த்துகிறது. இது அச்சத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தினாலும் இருக்கும் வாழ்க்கையை சிறப்பாக வாழவும் ஆன்மீக விடுதலையை நோக்கி நம்மை நகர்த்தவும் தூண்டுகிறது. ஆன்மீக பார்வையில் இறப்பு என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றம், ஒரு புதிய தொடக்கம் மற்றும் ஒரு பயணத்தின் அடுத்த கட்டம். இது ஒரு உடலிலிருந்து ஆத்மா வெளியேறும் ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்திய மற்றும் தமிழ் ஆன்மீக மரபுகளில் இந்த கருத்தாக்கம் ஆழமாக வேரூன்றியுள்ளது. ஆன்மீகத்தில் மனித உடல் ஒரு தற்காலிகமான கூண்டாகவோ அல்லது ஆடையாகவோ கருதப்படுகிறது. இது மண்ணால் ஆனது, மீண்டும் மண்ணுக்கே திரும்பும். ஆத்மா அல்லது ஜீவாத்மா என்பது அழியாதது, நிரந்தரமானது மற்றும் நித்தியமானது. பகவத்கீதையில் கண்ணன் கூறுவது போல, ஒருவன் பழைய ஆடைகளை களைந்து புதிய ஆடைகளை அணிவது போல் ஆத்மா பழைய உடலை விட்டுவிட்டு புதிய உடலை ஏற்கிறது. நாசம் அடையும் உடலை விட்டு நீங்கினாலும் ஆத்மாவை பொறிகளோ ஆயுதங்களோ நெருப்போ அழிக்க முடியாது. இறப்பு மற்றும் பிறப்புச் சுழற்சியின் மையமே கர்மம்தான். ஒரு பிறவியில் நாம் செய்யும் செயல்களின் விளைவுகளின் தொகுப்பே கர்மவினை. மரணத்தின் போது இந்த பிறவியின் கர்மங்களின் பதிவுகள் ஆத்மாவுடன் செல்கின்றன. அந்த கர்மாவின் தன்மை மற்றும் அளவை பொறுத்தே ஆத்மாவுக்கு அடுத்த பிறவியில் கிடைக்கப் போகும் உடல், சூழல் மற்றும் அனுபவங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன.
இறப்பு என்பது முந்தைய பிறவிகளில் ஏற்பட்ட கடன்களை தீர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறது. இறப்பு ஒரு நிறுத்தம் அல்ல, அது சம்சார சுழற்சியில் ஒரு இடைநிலை. ஆத்மா தனது கர்ம வினைகளை தீர்க்கும் வரை இந்த பூ உலகில் பல்வேறு உடல்களை எடுத்து பிறந்து கொண்டே இருக்கும். பல வகையான பிறவிகளில் மனித பிறவி மட்டுமே ஆத்மாவிற்கு உயர்வான பகுத்தறிவையும் ஞானத்தையும் தேடும் வாய்ப்பை வழங்குகிறது. எனவே இறப்பதற்கு முன் ஆத்ம ஞானத்தை அடைவது மகத்துவமாக கருதப்படுகிறது. ஆத்மாவின் இறுதி இலக்கு இந்த கர்ம சுழற்சியில் இருந்து நிரந்தரமாக விடுபடுவதே ஆகும். முக்தி அல்லது மோட்சம் என்பது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நிரந்தர விடுதலை பெறுவதை குறிக்கிறது. மோட்சம் அடைந்த ஆத்மா இனி பூமிக்கு திரும்ப தேவையில்லை. அது நித்திய ஆனந்த நிலையை அடைந்து இறைவனுடன் ஐக்கியமாகிறது. இறப்பிற்கு முன் தீவிரமான ஆன்மீக பயிற்சி, தியானம் மற்றும் பக்தி மூலம் உலக மாயையிலிருந்து விடுபட்டு நான் உடல் அல்ல, நான் ஓர் ஆத்மா என்ற உண்மையை உணர்ந்தால் மோட்சம் சாத்தியமாகிறது. மரணம் நிகழும் தருவாயில் ஒருவரது மனநிலை மற்றும் இறுதி சிந்தனைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் ஆத்மா எந்த பொருள் அல்லது நபரின் மீது தீவிரமாக பற்று வைத்திருக்கிறதோ அதுவே அடுத்த பிறவியின் திசையை தீர்மானிக்கிறது. அமைதியான மரணத்தை அடைய வேண்டுமானால் உயிருடன் இருக்கும் போதே உலகியல் ஆசைகள், பற்றுக்கள் மற்றும் உறவுகள் மீதான அதீத மோகத்தை துறக்க வேண்டும். ஆன்மீக பார்வையில் இறப்பு என்பது ஆத்மா உடலை விடுவித்து கர்ம பதிவுகளுடன் மறுபயணம் மேற்கொள்ளும் ஒரு புனிதமான மாற்றமாகும். இது வாழ்வின் முடிவல்ல, மாறாக மோட்சத்தை நோக்கிய நீண்ட பயணத்தின் ஒரு படிக்கட்டு. நண்பர்களே, பிறப்பையும் இறப்பையும் கவனித்த நாம் இப்பொழுது அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை காண்போம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம் என்பதுதான் வாழ்க்கை. இது ஆன்மீகம், தத்துவம், உளவியல் மற்றும் அன்றாட அனுபவம் ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட ஒரு காலமாகும். இந்த காலகட்டத்தின் முக்கிய அம்சங்களை பற்றி ஒரு விரிவான பார்வையை இங்கு காணலாம். இந்திய தத்துவத்தின்படி அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய இந்த நான்கையும் சமநிலையில் அடைவதே ஆகும். இருத்தலியல் தத்துவத்தின்படி பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் ஒரு உள்ளார்ந்த நோக்கம் இல்லை. எனவே ஒவ்வொரு தனிமனிதனும் தனது சொந்த அர்த்தத்தையும் நோக்கத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். பல மானிடவியல் தத்துவங்கள் மனித வாழ்வின் நோக்கம் மற்றவர்களுடன் ஆழமான உறவுகளை உருவாக்குவது, சமூகத்திற்கு பங்களிப்பது மற்றும் இன்பத்துடன் வாழ்வது என்று கூறுகின்றன.
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் ஒரு நபர் பல முக்கிய நிலைகளை சந்திக்கிறார். குழந்தை மற்றும் இளமை பருவத்தில் ஒரு நபர் உடல் ரீதியாகவும் அறிவாற்றல் ரீதியாகவும் வேகமாக வளர்கிறார். நடுவயதில் தொழில், குடும்பம் மற்றும் சமூக கடமைகளை ஏற்றுக்கொள்வது, கர்ம வினைகளை செய்யும் காலகட்டமும் இதுதான். முதுமை காலத்தில் உலக பற்றுகளை துறந்து ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் நோக்கி நகர்வதாகும். வாழ்க்கை என்பது வெறுமனே மகிழ்ச்சி மட்டுமல்ல, அது அனுபவங்களின் தொகுப்பு. மனித வாழ்க்கை இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி ஆகியவற்றின் சுழற்சி. இவை இரண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. உறவுகள், உடைமைகள் மற்றும் எண்ணங்கள் மீதான பற்றை வளர்ப்பது இந்த உலக பற்றுக்களே மறுபிறப்பிற்கான காரணமாகின்றன. ஆன்மீக பயிற்சி என்பது பற்றுக்களில் இருந்து படிப்படியாக விலகிச் செல்வதை குறிக்கிறது. ஒவ்வொரு நபரும் தனது வாழ்நாளில் அவர் பின்பற்றும் அறநெறி, நம்பிக்கை மற்றும் விழுமியங்களின்படி தனது தேர்வுகளை செய்கிறார். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையேயான பயணம் இறுதியாக மரணத்தில் முடிகிறது. இறப்பு நிச்சயம் என்பதை புரிந்து கொள்வது நம்மை பதட்டப்படுவதற்கு பதிலாக நிகழ்காலத்தில் வாழவும் ஒவ்வொரு நொடியின் மதிப்பை புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. ஆன்மீக ரீதியாக பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையேயான வாழ்க்கையை சரியாக பயன்படுத்துவதன் மூலம் ஓர் அமைதியான மரணத்திற்கு தயாராக முடியும். ஒரு நபர் தனது வாழ்நாளில் பெற்ற அனுபவம், அறிவு, அன்பு மற்றும் அவர் சமூகத்துக்கு விட்டு செல்லும் நல்ல செயல்களே அவரது மரணத்திற்கு பிறகும் நிலைத்து நிற்கும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள வாழ்க்கை என்பது ஒரு அரிய வாய்ப்பு. இது நாம் நமது கர்ம வினைகளை செய்து அதன் மூலம் ஞானத்தை அடைவதற்கும் விடுதலை பெறுவதற்கும் உள்ள ஒரு தற்காலிகமான மேடை. இந்த இடைப்பட்ட காலத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் நமது வாழ்வின் உண்மையான மகத்துவமும் இறப்பிற்கு பின் உள்ளே ஆத்மாவின் கதியும் அடங்கியுள்ளது. அன்பர்களே, நமக்கு கிடைத்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதற்கு ஒரே பதில் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க உதவும் சில அடிப்படைகள் இருக்கின்றன. அதாவது நம்மை நாம் அறிந்து கொள்ளுதல், நமக்கு பிடித்தது, திறமை, கனவு இவற்றை மெதுவாக கண்டுபிடித்தல், நல்ல பழக்கங்கள், நேரம் காப்பது, முயற்சி செய்வது, ஒழுக்கம் இவை நீண்ட காலத்தில் பெரிய பலன்களை தரும். கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். பள்ளி பாடங்கள் மட்டுமல்ல, வாழ்க்கை திறன்களும் மிகவும் முக்கியம். தவறுகளை கண்டு பயப்பட தேவையில்லை. தவறுகள் தோல்வி அல்ல, அது பாடம்.
அடுத்து மனிதநேயம், மற்றவர்களை மதிக்க வேண்டும், உதவ வேண்டும், நல்ல உறவுகள் வாழ்க்கையை அழகாக்கும். ஆரோக்கியம் என்பது இன்றியமையாததாகும். உடலும் மனமும் முக்கியம். அதாவது உறக்கம், உணவு, ஓய்வு அனைத்தும் கவனிக்கப்பட வேண்டியவை. இறுதியாக நம்பிக்கை, பொறுமை. உடனடி முடிவுகள் வராத நேரங்களிலும் முயற்சியை விடாமல் தொடர்ந்து அதை பற்றி சிந்தித்து அதன் மூலம் வெற்றியடைவதே ஆகும். வாழ்க்கை ஒரு பயணம். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக நல்லவராக வளர்வதே நல்ல வாழ்க்கை. அன்பர்களே, இதுவரை என்னுடன் இனி ஒரு விதி செய்வோம் எனும் அங்கத்தில் இணைந்ததற்காக உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் அடுத்த பகிர்வில் சந்திக்கும் வரை உங்களுக்கு வணக்கம் கூறி விடைபெறுவது மலேசியாவிலிருந்து அன்பன் அருள் பிரகாஷ்.